நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, அஹ் உங்க அம்மா அப்பா எங்க, அவங்க வந்து குழந்தைய பாத்துக்க மாட்டாங்களா, அஹ் உங்க அம்மா அப்பா வீடு எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் இப்போ எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஷீலா, நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு.
என்ன மாமா?
போலாமா? உள்ள போலாமா?
அம்மா அப்பா ஏதாவது சொல்லுவாங்களா?
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நாம ஒன்றும் தனியாக வரல, சரியா? அவங்களோட பேத்தியை கூட்டிட்டு தான் வந்திருக்கோம், சரியா? எதுவும் சொல்ல மாட்டாங்க. போலாமா? அதனால எதுவும் சொல்லுவாங்களோ திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்கேன். அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு தெரியும் எங்க அம்மா அப்பா பத்தி. போலாமா?
லக்கேஜ் எடுத்துட்டு வரலையா?
லக்கேஜ் அப்புறம் எடுத்துக்கலாம், அந்த ரெண்டு மட்டும் எடுத்துட்டு போகலாம், சரியா? உள்ள போய் பேசிட்டு ஆஹ் அவங்க பேத்தியை அவங்க கையில கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லக்கேஜ்லாம் எடுத்து வந்துக்கலாம், சரியா?
அவங்க ஏத்துக்கலைன்னா என்ன பண்றது?
வெயிட் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஒன்றும் புதுசாக கல்யாணம் ஆகி மாலையோடு வரல, சரியா? அவங்க பா பேத்தி இருக்கு, அவங்க பே- பேத்தியை அவங்க கையில கொடுத்துட்டு தான் நம்ம உள்ள போறோம், சரியா? அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. நம்ம போலாமா? உள்ள போ போ, இடிச்சிடாமா பாப்பாக்கு.
நீ ஃபர்ஸ்ட் போயேன்.
நான் போறேன், நீ உள்ள போ ஃபர்ஸ்ட். நீ உன் கையில தானே பாப்பா இருக்குது, போ.
குட்டி வணக்கமுங்க. போலாமா பாட்டி வீட்டுக்கு?